அனைவருக்கும் இனிய வணக்கம். M I U nine என்பது ரெட்மி மொபைல்கள் உபயோகப்படுத்தப்படும் ஒரு வகையான ஸ்கின்னு சொல்லலாம். இதுவரை M I U eight தான் இப்போ இருக்கிற mi மொபைல்களில் நடைமுறையில் இருக்கிறது. யூஐ அப்படின்னா என்ன? யூஐ அப்படின்னா யூசர் இன்டர்ஃபேஸ் எனலாம். அதாவது நமக்கும் நாம் பயன்படுத்துகிற மொபைல் ஸ்க்ரீனுக்கும் இடையே உள்ள தொடர்பு. இதுவரை M I U எயிட்டில் பல அம்சங்கள் நிறைந்து இருக்கிறது. மேலும் இதை அட்வான்ஸாக கொண்டு போக பல புதிய அம்சங்களை கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றிய தகவலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
வாங்க இன்னைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்க்ரீன் சப்போர்ட். நாம் ஏற்கனவே இந்த ஃபீச்சர்ஸை ரீசெண்டாக இருக்கிற சாம்சங் மொபைல்களிலும் மற்றும் நாம் பயன்படுத்துகிற பிசி லேப்டாப்களிலும் பார்த்துருப்போம். ஒரே ஸ்க்ரீனில் பல மல்டி டாஸ்கிங் வேலையை பண்ணியிருப்போம். எடுத்துக்காட்டாக நாம் ஒரு பக்கம் வேர்ட் டைப் பண்ணி மற்றொரு பக்கம் அதே திரையில் மூவி பார்க்கலாம். இந்த ஆப்ஷனை தான் நாம் அவங்க இப்போது இந்த M I U நைனில் கொண்டு வர போகிறாங்க. அடுத்து quick reply notification. இது ஏற்கனவே ஆப்பிள் ஐஃபோனில் இந்த ஃபீச்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நமக்கு வர எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனையும் அந்த ஆப்பில் உள்ளே போகாமல் குயிக்காக அப்படியே ரிப்ளை பண்ணுற ஆப்ஷனை தான் இங்கே கொண்டு வர போகிறாங்க. அடுத்து optimized doze mode. இந்த அமைப்பு நம்ம மொபைலில் உள்ள பேட்டரி லைஃபை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு. இந்த டோஸ் மோடானது நம்ம மொபைலில் தேவையில்லாமல் பின்னாடி ரன் ஆகிட்டு இருக்க ஆப்ஸ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி பேட்டரியோட திறனை அதிகரிக்க உதவும். உங்கள் ஸ்க்ரீனில் எப்போல்லாம் ஆஃப் கண்டிஷனுக்கு போகுதோ அப்போல்லாம் இந்த அமைப்பு உங்களுடைய மொபைலில் பின்னாடி ரன் ஆகிற ஆப்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்தி பேட்டரி திறனை சேமிக்க உதவும். ரேம் ஆப்டிமைசேஷன். என்ன தான் டூ ஜிபி ஃபோர் ஜிபி ரேம்னு இருந்தாலும் நம்மளோட மொபைலில் ரொம்ப சீக்கிரமாக ரேம் ஆனது ஃபில் ஆகும். ஏன்னா நாம் யூஸ் பண்ணுற ஆப்ஸ் மற்றும் ஸ்டோரேஜ் இந்த ரேமை சீக்கிரமாக ஃபில் பண்ணும். அதனால் இந்த ரேம் தன்மையை சீராக செயல்பட வைக்க இந்த அமைப்பானது கொண்டு வராங்க. Improved data server. இந்த அமைப்பு நம்மளோட மொபைலில் சில ஆப்ஸ் நாம் யூஸ் பண்ணலனாலும் நம்மளோட டேட்டாவானது கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு அந்த ஆப் வந்து டேட்டாவை கன்சியூம் பண்ணும். அதை கட்டுப்படுத்தி நம்மளோட டேட்டாவை மிச்சப்படுத்துறதுக்காக இந்த அமைப்பை கொண்டு வராங்கன்னு சொல்லலாம். Dual apps. இந்த அமைப்பு சாதாரணமாக இப்போ சில ஆப்ஸ் மூலமாக இருக்குது. அதாவது பேரலல் அப்படின்னு ஒரு சில ஆப்ஸ் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அது மூலியமாகவும் இருக்குது. அதை தான் இப்போது வந்து அஃபிஷியலாக இதுக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது நாம் யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஆப்பையும் க்ளோன் பண்ணி ரெண்டாக யூஸ் பண்ண முடியும். எடுத்துக்காட்டாக நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருக்கோம்னா ஒரே மொபைலில் ரெண்டு பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தனித்தனியான அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணி ரெண்டு ஆப்ஸ் மூலயமா ரெண்டு பேரும் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆப் சைஸ் கஸ்டமைசேஷன். இது சில மொபைல் லான்ச்சரில் இந்த அமைப்பானது இருக்குது. அதாவது நாம் திரையில் இருக்கிற ஆப் சைஸை நாம் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் சிறியதாகவோ இல்லை பெரியதாகவோ மாற்றி அமைக்கலாம். இந்த M I U I nine ஆனது இன்னும் சில மாதங்களில் அறிமுகப்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோவில் கூறப்பட்ட தகவல் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.